அப்பா நான் உங்களுக்கு எத்தனை வாட்டிப்பா கால் பண்ணுறது ஒரு பசஞ்சி இருபது வாட்டி கால் பண்ணுறேன் இவங்க காலே எடுக்கல இங்கே ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுப்பா நான் உங்களுக்கு இவ்வளோ வாட்டி கால் பண்ணேன் என் ஃபோனில் சுத்தமாக சார்ஜ் இல்லை ஃபை பர்சன் தான் இருக்கு அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ ரெப்ப இப்போ போடுறேன் எங்கள் எங்கள் ஹாஸ்பிட்டலில் கோயில் ஒரு பொண்ணுக்கு டெலிவரி பார்த்தா

நான் வேகமா அந்த குழந்தைய வச்சுட்டு டாக்டர் கூப்பிட்டு போயிருந்தேன் டாக்டர் அட்டன் கூப்பிட்டு வந்து பார்த்தா அந்த குழந்தை அங்க இல்ல நாங்களும் வெளியெல்லாம் தேடி பார்த்தோம் வார்டு போய் யாருமே வரல சிசிசிடி செக் பண்ணோம் அதான் அந்த குழந்தை அங்க இல்ல இப்போ குழந்தையோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் நாங்களும் அந்த குழந்தை எதுவும் பண்ணிட்டேன்னு வழிபடுறாங்க எனக்கு என்ன பண்றது தெரியலப்பா ரொம்ப பயமா இருக்கு தெரியல எனக்கு என்ன பண்றதே புரியல